அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியார்களே, தாய்மார்களே, சகோதரி சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணை இந்த வருடம் நமக்கு முப்பது நோன்புகள் கிடைத்திருக்கின்றன. ரமலான் மாதத்தில் நாம் நோக்கக்கூடிய ஒரு நோன்பினுடைய மதிப்பை நாம் விளங்குவோமேயானால் நிச்சயமாக நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய அதிகப்படியான அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய இந்த முப்பதாவது நோன்பினுடைய அருமை நமக்கு புரியும். ஒரு மனிதன் ரமலான் மாதத்திலே நோக்கப்பட வேண்டிய ஒரு நோன்பை நோக்கவில்லை, அந்த மனிதன் வாழ்க்கை முழுவதும் அந்த நோன்புக்கு பகரமாக நோன்பு நோற்றாலும் அந்த ஒரு நோன்புக்கு அது ஈடாகாது. ரமலான் மாதத்தில் ஒரு நோன்பை ஒருத்தர் விட்டுட்டாருன்னு வச்சுக்கிறீங்களேன், அதுக்கு பகரமாக அவருக்கு ஆயிரம் வருஷம் ஆயுள் தரப்பட்டிருக்குன்னு வச்சுக்கிறீங்க. அந்த வாழ்க்கை முழுவதையுமே அந்த ஒரு நோன்புக்கு பகரமாக நோன்பு நோக்கிறார் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக அந்த ஒரு நோன்புக்கு ஈடாக அது ஆகாது. அப்படிப்பட்ட ஒரு உயர்வான தன்மையை உடையது தான் இந்த ரமலான் மாதத்தினுடைய நோன்பு. அதில் இந்த வருஷம் நமக்கு முப்பதாவது நோன்பு நோன்பு நமக்கு கிடைச்சிருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி பினிஅமதிஹி தத்திம்மு ஸாலிஹாத். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நல்லறங்களில் பூர்த்தி தன்மையை அல்லாஹு தஆலா தான் நமக்கு கொடுக்கிறான். அப்படிப்பட்ட அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். சிறிது நேரம் சில விஷயங்களை சொல்லி முடிச்சுக்கிறேன். சொர்க்கத்துக்கு எட்டு வாசல்கள் உண்டு. சொர்க்கத்திற்கு எட்டு வாசல்கள் உண்டு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார். பொதுவாக அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸுகள் ரொம்ப குறைவாக தான் இருக்கும். ஒரு கட்டத்தில் ஒரு ஹதீஸை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எவர் ஒருவர் என்னுடைய விஷயத்தில் இல்லாததை சொல்லுவாரோ அவருடைய இருப்பிடம் நரகம் என்பதாக ஒரு ஹதீஸை சொல்றாங்க. இதை கேட்டுட்டு வந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தான் சேமித்து வைத்த அந்த ஹதீஸ்களினுடைய தொகுப்பை எல்லாம் எரிச்சிடுறாங்க. அதில் இல்லாதது ஏதாவது சின்ன அளவு உள்ள நுழைஞ்சிருக்குமோ, அப்படி இருந்தால் நான் வந்து நரகவாசியாக போயிடுவேனோ அப்படின்ட்டு யார் நினைக்கிறா? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நினைச்சு என்ன செஞ்சிடறாங்க, எல்லாத்தையும் எரிச்சிடுறாங்க. அதில் சில நூறு நூற்றுக்கணக்கான ஹதீஸுகள் மட்டும்தான் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். ஆனால் நிறைய அறிவிக்க வேண்டியவங்க யாரு? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தான். ஆரம்ப காலகட்டத்திலேருந்து நபியோடே இருந்தவங்க யாரு? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. ஆனால் அவங்க அறிவித்த ஹதீஸுகள் ரொம்ப ரொம்ப குறைவு. அந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், பி அபி அன்த வ உம்மி யா ரசூலல்லாஹ் மா அலா மன் துஇய மின் தில்கல் அப்வாபி மின் தரூரத்தின். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை ஒரு ஹதீஸை சொல்றாங்க. மன் அன்ஃபக ஸௌஜைனி ஃபீ சபீலில்லாஹ் நூதிய மின் அப்வாபில் ஜன்னதி யா அப்துல்லாஹ் ஹாதா கைருன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு ஜோடி வாகனத்தை அல்லாஹ்வுடைய பாதையில் யார் செலவழிப்பாரோ, அந்த காலத்தில் போருக்கு போய் கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு ஜோடி வாகனத்தை, இந்த ரெண்டு குதிரை, அதே போல் ரெண்டு ஒட்டகம், இந்த மாதிரி ஒரு ஜோடி வாகனத்தை யார் அல்லாஹுடைய பாதையிலே செலவழிப்பாரோ அவரை சொர்க்கத்திலே எந்த வாசல் வழியாக வேண்டுமான நீ நுழைவாயாக என்று அழைக்கப்படும். யா அப்துல்லாஹ் ஹாதா கைருன், அல்லாஹ்வுடைய அடியானே இது உனக்கு மிக சிறந்தது என்று சொல்லப்படும். ஃபமன் கான மின் அஹ்லி ஸலா துஇய மின் பாபி ஸலா, யார் தொழுகையாளிகளில் உள்ளவராக இருப்பாரோ நாளை மறுமையில் அவர் பாபு ஸலா தொழுகையின் வாசல் வழியாக அழைக்கப்படுவார். வமன் கான மின் அஹ்லில் ஜிஹாதி துஇய மின் பாபில் ஜிஹாத். நபி அவர்கள் அடுத்து சொன்னார்கள், யார் அல்லாஹ்வுடைய பாதையிலே போராடக்கூடியவராக இருந்தாரோ அவர் நாளை மறுமையிலே பாபுல் ஜிஹாத் வழியாக அழைக்கப்படுவார். வமன் கான மின் அஹ்லி சியாம், யார் நோன்பாளியாக இருப்பாரோ துஇய மின் பாபிர் ரையான், பாபுர் ரையான் வழியாக அவர் அழைக்கப்படுவார். வமன் கான மின் அஹ்லி சதகா, யார் தர்மத்தை அதிகமாக செய்யக்கூடியவராக இருப்பாரோ துஇய மின் பாபி சதகா, அவர் சதக்காவின் வாசல் வழியாக அழைக்கப்படுவார். அப்ப அந்த சபையில் உட்கார்ந்திருந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, பி அபி அன்த வ உம்மி யா ரசூலல்லாஹ் மா அலா மன் துஇய மின் தில்கல் அப்வாபி மின் தரூரத்தின்.
ஃபஹல் யுத்ஆ அஹதுன் மின் தில்கல் அப்வாபி குல்ல குல்லிஹா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், இதெல்லாம் அவரவர்கள் செய்த அமலுக்கு தோதுவாக தனித்தனி வாசல்களின் வழியாக அழைக்கப்படுகிறார்கள். ஆனால் இந்த எட்டு வாசல்களின் வழியாகவும் ஒட்டுமொத்தமாக அழைக்கப்படக்கூடிய நபர்கள், ஸ்பெஷலான நபர்கள் யாராவது இருக்கிறார்களா என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நஅம், ஆம், இந்த எட்டு வாசல்கள் வழியாக அழைக்கப்படக்கூடிய நபர்கள் இருக்கிறார்கள். வஅர்ஜு அன் தகூன மின்ஹும், நான் அந்த எட்டு வாசல்கள் வழியாக அழைக்கப்படக்கூடிய நபர்களில் ஒருவராக நீங்களும் இருப்பீர்கள் என்று நான் ஆதரவு வைக்கிறேன். யார் பார்த்து சொன்னாங்க? அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள். அல்லாஹ் நம்ம அனைவரையும் அப்படிப்பட்ட எட்டு வாசல்கள் வழியாக அழைக்கப்படக்கூடிய நபர்களில் ஆக்கி அருள்வானாக. இதுக்கு சில அமல்கள் இருக்கின்றன. எட்டு வாசல்கள் வழியாக அழைக்கப்படுவதற்கு சில அமல்கள் இருக்கின்றன. உபாதத் இப்னு சாமித் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், மன் கால அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு வ அன்ன ஈசா அப்துல்லாஹி வ இப்னு அமதிஹி வ கலிமத்துஹு அல்காஹா இலா மர்யம வ ரூஹு மின்ஹு வ அன்னல் ஜன்னத ஹக்குன் வ அன்னன் நார ஹக்குன் அத்ஹலஹுல்லாஹு மின் ஐ அபுவாபில் ஜன்னதி அஸ்ஸமானியா ஷா. இது முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் வணக்கத்திற்குரிய அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, அவன் தனித்தவன், அவனுக்கு எந்த இணையும் இல்லை. நிச்சயமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய திருத்தூதர், அல்லாஹ்வுடைய அடியாராக இருக்கிறார்கள். மற்றும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய அடியாராக இருக்கிறார்கள். அந்த அடியா அல்லாஹ்வினுடைய அடியாளாக இருக்கக்கூடிய மரியமினுடைய மகனாகவும் இருக்கிறார்கள். மேலும் அல்லாஹ்வுடைய கலிமாவாகவும் இருக்கிறார்கள். அல்லாஹ் அதை மரியமின் பக்கம் போட்டான். அல்லாஹ்வுடைய ரூஹாகவும் இருக்கிறார்கள். வஅன்னல் ஜன்னத ஹக்குன், சொர்க்கம் என்பது சத்தியம், நார் நரகம் என்பதும் சத்தியம் என்றெல்லாம் யார் உண்மையாக சாட்சி பகர்ந்து ஈமான் கொள்வாரோ அவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொர்க்கத்தினுடைய எட்டு வாசல்களில் எந்த வழியாக வேண்டுமானாலும் நீ நுழைவாகையாக என்று அல்லாஹ் அழைப்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸை உபாதத்து இப்னு சாமித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த லிஸ்ட்ல நம்ம வருமா வரமாட்டோமா? இது எல்லாத்தையும் நம்ம ஈமான் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் நம்ம அனைவரையும் கபூல் செய்வானா. அடுத்து உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய மற்றொரு ஹதீஸ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள். ஒரு தடவை சபையில எழுந்து நின்று நபி அவர்கள் பேசினார்கள். அப்போது சொன்னார்கள், மாமின் முஸ்லிமின், இது நம்ம சின்ன அமல் ஆனா பெரிய கூலி. இது என்ன தெரியுமா? எல்லாருக்குமே டெய்லி இந்த வாய்ப்பை பெற்றுக்கொள்ள முடியும். இது என்னன்னு சொன்னா நபி அவர்கள் சொன்னாங்க, மாமின் முஸ்லிமின், ஒரு முஸ்லிம் யத்தவல்லா ஒது செய்கிறார், ஃபயுஹ்சின் உதுஅஹு, அந்த உதுவுல நிபந்தனை என்ன?
அந்த ஒதுவை செவ்வையாக நேர்த்தியாக செய்ய வேண்டும், சரியா செய்யணும், அதை வந்து பெர்ஃபெக்டா செய்யணும். அதை எப்படி செய்யணுமோ பரிபூர்ணமா செய்யணும், அறகுறையா செய்யக்கூடாது. அடுத்த நபி அவர்கள் சொன்னார்கள், ஃபயுஹ்சின் உதுஅஹு சும்ம யகூம், பிறகு என்ன செய்கிறார்? எழுந்து நிற்கிறார். ஃபயுஸல்லி ரக்அத்தைனி, இரண்டு ரக்காத் தொழுகிறார். முக்பிலுன் அலைஹிமா பிகல்பிஹி வ வஜ்ஹிஹி இல்லா வஜபத் லஹுல் ஜன்னா. அவருடைய உள்ளம் முகம் எல்லாவற்றையும் அல்லாஹ்வின் பக்கம் முன்னோக்கியவராக ஓர்மையோடு தொழுகிறார். அவருக்கு சொர்க்கம் கடமை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார். இதே ஹதீஸில் இன்னொரு ஹதீஸில் சொல்றாங்க, மா மின்கும் மின் அஹதின் யத்தவல்லா, ஒரு மனிதர் ஒது செய்கிறார், அதை நேர்த்தியாக செய்கிறார். அந்த ஒதுவை சரியான முறையிலே செய்துவிட்டு கிப்லாவை முன்னோக்கி நின்றவராக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துல்லாஹி வ ரசூலுஹு இல்லா ஃபுத்திஹத் லஹு அப்வாபுல் ஜன்னத்தி சமானியா. அவர் கிப்லாவை முன்னோக்கி நின்று அவர் என்ன செய்கிறார்? அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துல்லாஹி வ ரசூலுஹு என்று ஓதுகிறார் என்று சொன்னால் அவருக்கு சொர்க்கத்தின் எட்டு வாசல்கள் வழியாக நுழைவதற்கு அவருக்கு அனுமதி அளிக்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு, எதுகுலு ஐயுஷா, அவர் எந்த வாசல் வழியாக பிரியப்படுகிறாரோ நுழைந்து கொள்ளலாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள். இதே ஹதீஸை இப்படி வருது, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு அல்லாஹும்ம ஜஅல்னி மினத் தவ்வாபீன் வஜஅல்னி மினல் முத்தத்தஹிரீன். ஒரு ஹதீஸ்ல இது வரைக்கும் வருது. இன்னொரு ஹதீஸ்ல வஜஅல்னி மின் இபாதிக்க ஸாலிஹீன். இந்த வார்த்தைகளை சேர்த்து யார் இந்த துஆவை செய்வாரோ, இந்த துஆவினுடைய அர்த்தம் என்ன? அல்லாஹும்ம ஜஅல்னி மினத் தவ்வாபீன், யா அல்லாஹ் பாவம் மீட்சி பெற்ற பரிசுத்தவானாக என்னை ஆக்குவாயாக. வஜஅல்னி மினல் முத்தத்தஹிரீன், பரிசுத்தவான்களில் என்னை ஆக்குவாயாக. வஜஅல்னி மின் இபாதிக்க ஸாலிஹீன், உன்னுடைய நல்லடியார்களின் கூட்டத்தில் என்னையும் சேர்ப்பாயா என்று எவர் ஓதுவாரோ அவர் சொர்க்கத்தின் எட்டு வாசல்களில் எந்த வாசல்கள் வழியாக வேண்டுமானாலும் நுழையலாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள். இது ஒரு மனிதர். இன்னொரு ஹதீஸில் உபாதத்து இப்னு சாமித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுறாங்க, ஒரு மனிதர் அல்லாஹ்வை மட்டுமே வணங்குகிறார், யாரையும் இணை வைக்கவில்லை, தொழுகையை நிலைநாட்டுகிறார், ஜக்காத்தை கொடுக்கிறார், அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை செவிதாழ்த்தி கேட்டு அதற்கு வழிபடுகிறார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்கிறார்? அவரை சொர்க்கத்தினுடைய எட்டு வாசல்கள் வழியாக எந்த வழியாக வேண்டுமானாலும் நீ நுழையலாம் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஒரு மனிதர் அல்லாஹ்வை வணங்குகிறார், லா யுஷ்ரிக் பிஹி ஷையன், ஆனா இணையும் வைக்கல, தொழுகையை நிலைநாட்டுகிறார், ஜக்காத்தையும் கொடுக்கிறார். ஆனால் அல்லாஹ்வுக்கு வழிபடுகிற விஷயத்தில் சில நேரங்களில் என்ன செய்கிறார், மாறு செய்கிறார் என்று சொன்னால் அவரை அல்லாஹ் நாடினால் மன்னிப்பான், இல்லை என்றால் அவரை மன்னிக்காமல் வேதனை செய்வான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸ் முஸ்னத் அஹ்மதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னொரு முக்கியமான, இந்த மனிதரும் எட்டு வாசல் வழியாக நுழையலாம். யாரு? இணை வைக்காமல் அல்லாஹ்வை மட்டுமே வணங்கி தொழுகையை நிலைநாட்டி ஜக்காத்தை கொடுத்து அல்லாஹ்வுக்கு எதிலே வழிபட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறதோ முழுக்க முழுக்க வழிபட்ட மனிதராக வாழ்கிறாரோ அவர் சொர்க்கத்தின் எட்டு வாசல்கள் எந்த வழியாகவும் நுழையலாம். இவர் ஒரு மனிதர். இன்னொரு மனிதர் யார் தெரியுமா? ஒரு மனிதருக்கு நம்மள எத்தனை பேர் எத்தனை பேர் இருக்கலாம், குழந்தை பெறும் மூத்தா போயிடும், குழந்தை பெறும் மூத்தா போயிடும். இந்த மனிதர்களுக்கு இந்த உலகத்தில் அது பெரிய கவலை, கஷ்டம். நிச்சயமா அது எவ்வளவு பெரிய கவலைங்கிறது அந்த மாதிரியான இழப்புக்குரியவர்களுக்கு தெரியும். அதை பத்தி நபி அவர்கள் சொல்லும்போது சொல்றாங்க, மாமின் முஸ்லிமின், ஒரு முஸ்லிம் யமூத்துலஹு சலாசத்தும் மினல் வலத், மூணு பிள்ளைங்க மூத்தா போயிட்டாங்க. அவருக்கு பிறந்து பிறந்து என்ன செஞ்சிருச்சு, மூணு பிள்ளைங்க மூத்தா போயிட்டாங்க. ஆனா அந்த பிள்ளைங்க மூத்தா போனது எப்போ? லம் எப்லுகுல் ஹின்ச, அந்த பருவ வயதை அடைவதற்கு முன்பாகவே என்ன செஞ்சிடறாரு, அந்த குழந்தை மூத்தா போயிடும். ஒரு பத்து வயசுக்கு முன்னாலேயே அந்த மூணு பிள்ளைங்க பிறந்து பிறந்து மூத்தா போயிடும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவரை என்ன செய்கிறான் என்றால், இல்லா தலக்கௌஹு மின் அப்வாபில் ஜன்னத்தி சமானியா மின் ஐயிஹா ஷாஅ தகல. அல்லாஹ்வை அவர் சந்திக்கின்ற போது சொர்க்கத்தின் எட்டு வாசல்களில் எந்த வழியாகவும் நீ நுழையலாம் என்று அல்லாஹ் அவருக்கு இஷ்டம் கொடுத்து அவரை வரவேற்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அடுத்து இன்னொரு முக்கியமான பெண்களுக்கு உரித்தான ஒரு விஷயம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாலிஹான பெண்களை பற்றி சொல்றாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் இந்த ஹதீஸ், இதா ஸல்லத்தில் மர்அத்து ஹம்சஹா, ஒரு பெண் ஐந்து நேர தொழுகையை பேணுதலாக தொழுகிறார். வசாமத் ஷஹரஹா, இந்த ரமலான் மாதத்திலே நோன்பை நோக்கிறார். வஹஸ்ஸனத் ஃபர்ஜஹா, தன்னுடைய மர்மஸ்தானத்தை பரிசுத்தமாக ஆக்கிக் கொள்கிறார். அப்படின்னா என்ன, ஹராமான விஷயத்தில் ஈடுபடலை என்று சொன்னால், வஅதாஅத் பஅலஹா, தன்னுடைய கணவருக்கு வழிபடுகிறார். அப்படிப்பட்ட ஒரு பெண் தகலத் மின் ஐ அபுவாபில் ஜன்னத்தி ஷாஅத், நாளை மறுமையிலே சொர்க்கத்தினுடைய எட்டு வாசல்களில் எந்த வழியாகவும் அவள் நுழையலாம் என்று சொல்லப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார். அருமையான பெருமக்களே, இது ஒரு பாரதூரமான விஷயம் அல்ல. இதை இன்னைக்கு நம்ம செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். இன்னைக்கு இந்த லிஸ்ட்ல அந்த எட்டு வாசல் வழியா நுழைவாங்கன்னு சொல்லப்படக்கூடிய லிஸ்ட்ல அந்த மூணு பிள்ளைங்க மூத்தா போற லிஸ்ட்ல வேணா நம்ம இல்லாம இருக்கலாம். அது வந்து அல்லாஹ்வுடைய நாட்டப்படி நடக்கிறது. ஆனா மற்ற விஷயங்கள்லாம் நம்ம ஈமான் கொள்றது, அல்லாஹ்வுக்கு வழிபடுறது, தொழுகிறது, சக்காத்து கொடுக்கிறது, இந்த விஷயங்கள்ல எது நம்ம செய்யல?
ஆனால் அப்படி செய்யாமல் குறைபாடு செய்திருந்தால் அதையெல்லாம் இனிமேலாவது வரக்கூடிய காலங்களிலாவது திருத்திக் கொண்டு அல்லாஹ்வுக்கு முழுக்க முழுக்க வழிபடக்கூடியவர்களாகவும் முழுக்க முழுக்க வழிபட்டு பேசக்கூடியவர்களாகவும் நம்முடைய பேச்சும் பார்வையும் செயல்பாடுகளும் அணுகுமுறைகளும் நடவடிக்கைகளும் அனைத்துமே அல்லாஹ்வுடைய வழிபாட்டுக்கு உகந்ததாக இருக்கக்கூடிய வகையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி நாம் வாழ்ந்தால் நிச்சயமாக எட்டு வாசல்களில் எந்த வழியாகவும் நுழையலாம் என்று நமக்கும் அல்லாஹ் அழைப்பு கொடுப்பான். அந்த பாக்கியத்தை நமக்கு தந்தருள் புரிவானா. ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி முடிச்சுக்கிறேன். இதுக்கு மாற்றமா உலகத்துல தன்னை நல்லவனை போன்று காட்டிக்கொண்டு முனாஃபிக்காக உலகத்திலே வாழ்ந்த மனிதனை நாளை மறுமையிலே அல்லாஹ் எப்படி ஏமாற்றுவான் தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நாளை மறுமையில் ஒரு மனிதன் வருவான். அந்த மனிதனுக்கு நன்மைகள் நிறைய இருப்பதை போன்று அவனுக்கு தெரியும். அவன் என்ன செய்வான் என்று சொன்னால், தன்னுடைய நன்மையை கொண்டு சொர்க்கத்துக்கு போயிடலாம்னு நினைச்சிக்கிட்டு வருவான். அப்படி வரும்போது அந்த மனிதனுக்கு சொர்க்கத்தினுடைய ஒரு வாசல் திறக்கப்படும். மனிதா இங்கே வா, இங்கே வா என்று சொல்லப்படும். அந்த மனிதன் ஆகா நமக்கு சொர்க்கத்தினுடைய வாசல் திறக்கப்பட்டுருச்சு அப்படின்னு சந்தோஷமா ஓடுவான். ஓடி போய் அந்த வாசல்ல நுழைய போற நேரத்துல அந்த சொர்க்கத்தின் வாசல் அவனுடைய முகத்துக்கு முன்பாக பட்டார் என்று மூடப்படும். அவன் அப்படியே ஏமாந்து போய் பதறி போய் என்ன செஞ்சிருவான், அப்படியே திணறியவனாக நிற்பான். அதுக்கு பின்னால அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு வாசல் திறக்கப்படும். மனிதா இங்கே வா, இங்கே வா, உனக்கு இந்த வாசல் திறந்திருக்கிறது என்று சொல்லப்படும். அந்த மனிதன் அங்கே ஓடுவான். வேகமா ஓடி போய் நுழைய போற நேரத்தில் அந்த வாசலும் அவனுடைய முகத்துக்கு முன்பாக பட்டார் என்று மூடப்படும். அந்த மனிதன் அப்படியே திணறி போனவனாக அங்கே நின்று கொண்டிருப்பான். மூணாவது வாசல் திறக்கப்படும். இப்படியே எட்டு வாசல்களும் திறக்கப்பட்டு எட்டு வாசல்களும் அவனுடைய முகத்துக்கு முன்பாக பட்டார் என்று மூடப்படும். அந்த மனிதன் ஏமாற்றத்தோடு நிற்பான். அப்போதுதான் அல்லாஹ் சொல்லுவான், உலகத்தில் என்னை மனிதர்களை இப்படிதானே நீ ஏமாத்திக்கிட்டு இருந்த, என் விஷயத்தில் உலகத்தில் மனிதர்களை நீ ஏமாற்றிக் கொண்டிருப்பதை போல இங்கே உன்னை நான் ஏமாற்றுகிறேன் பார் என்று அல்லாஹ் சொல்லுவான். அப்படிப்பட்ட ஏமாற்றுக்கு சொந்தக்காரர்களாக இருக்கக்கூடியவர்களாக நாம் ஆகிவிடக்கூடாது. எல்லா விஷயங்களிலும், எல்லா செயல்பாடுகளிலும், எல்லா பேச்சுக்களிலும், எல்லா நடவடிக்கைகளிலும் இஹ்லாஸ் என்ற தூய்மையான எண்ணம் நம்முடைய உள்ளத்திலே இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை கபூல் செய்வானாக. இந்த மாதம் முழுவதும் செய்த எல்லா நற்காரியங்களையும் அல்லாஹ் நம்ம பரிபூர்ணமாக கபூல் செய்வானாக. அடுத்த வருடம் ரமலான் நமக்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வருடத்தினுடைய ரமலானில் முப்பது நாளினுடைய அந்த தராவீகை அல்லாஹ் நமக்கு நற்பாக்கியமாக்கி தந்திருக்கிறான். இதுக்கு கோடான கோடி நன்றிகளை அல்லாஹ்வுக்கு செலுத்த வேண்டும். எனவே அருமையான பெருமக்களே, அல்லாஹ்விடத்திலே அழுது அழுது கேட்க வேண்டும், யா அல்லாஹ் எங்களுடைய இந்த ரமலானை கபூல் செய்வாயா, வரக்கூடிய காலங்களிலும் பல ரமலானை பெற்று பெருக்க பெறக்கூடிய நற்பாக்கியங்களை எங்களுக்கு தந்தருள் புரிவாயா. அதனாலதான் சொல்லுவாங்க, ஒரு ரமலான் முடிஞ்சிட்டா நல்லடியார்களுடைய தன்மை என்னன்னா ஆறு மாசத்துக்கு அழுவாங்களாம். ஆறு மாசத்துக்கு அந்த சாலிஹீன்கள் அழுவாங்களாம், கடந்து போன அந்த ரமலானை எங்களுக்கு கபூல் செய்ய அல்லாஹ் அப்படின்னு அழுவாங்களாம். அதுக்கு அடுத்த மாசம் வரக்கூடிய ரமலானை எங்களுக்கு அடைய செய்ய அல்லாஹ் அப்படின்னு அழுவாங்க. அப்படிப்பட்ட நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. வஆகிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.